கத்தரிக்காய் நார்ச்சத்து, வைட்டமின்கள் சி, கே, B6, தாதுக்கள், மாங்கனீசு, தாமிரம், பொட்டாசியம் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்தது. இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது, இரத்த சர்க்கரை மற்றும் கொழுப்பை கட்டுப்படுத்துகிறது, மூளை ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது, எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கிறது, எடை இழப்புக்கு உதவுகிறது மற்றும் சருமத்தை பாதுகாக்கிறது. கத்தரிக்காயின் முக்கிய பயன்கள். 1. செரிமான ஆரோக்கியம். அதிக நார்ச்சத்து செரிமானத்தை சீராக்கி இரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்த உதவுகிறது. மேலும் மலச்சிக்கலை தடுக்கிறது. 2. இதய ஆரோக்கியம். நார்ச்சத்து கெட்ட கொழுப்பை, அதாவது LDL குறைத்து நல்ல கொழுப்பை, அதாவது HDL அதிகரிக்கிறது. இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. 3. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. குறைந்த கார்போஹைட்ரேட் மற்றும் அதிக நார்ச்சத்து சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. 4. மூளை ஆரோக்கியம். இதிலுள்ள ஆக்சிஜனேற்றிகள் மூளை செல்களை பாதுகாத்து அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துகின்றன. 5. எடை மேலாண்மை. கலோரிகள் குறைவு, நார்ச்சத்து அதிகம் என்பதால் எடை குறைப்புக்கு உதவுகிறது. 6. எலும்பு ஆரோக்கியம். வைட்டமின் கே, மாங்கனீசு மற்றும் தாமிரம் போன்ற தாதுக்கள் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகின்றன. 7. சரும பாதுகாப்பு. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், குறிப்பாக ஆந்தோசயனின், சருமத்தை பாதுகாத்து புற ஊதா கதிர் பாதிப்பிலிருந்து காக்கின்றன. 9. ஊட்டச்சத்து நிறைந்தது. Vitamin A, C, B6, thiamine, niacin, magnesium, folic அமிலம், பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் உள்ளன. 10. இரத்த சோகை தடுப்பு. இரும்புச்சத்து இருப்பதால் இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. மருத்துவ குணங்கள், அதாவது நன்மைகள். 1. Anti oxidant. நாசுனின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் செல் சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன. 2. அழற்சி எதிர்ப்பு. பாலிபீனால்கள் வீக்கத்தை குறைக்கின்றன. 3. நீரிழிவு எதிர்ப்பு. ஆந்தோசயனின் இன்சுலின் எதிர்ப்பை குறைக்க உதவுகின்றன.